கனடா முன்னாள் பிரதமர் ட்ரூடோவை அமெரிக்கா முன்னாள் அதிகாரி மைக்கேல் ரூபின் இந்தியா கால்பந்து அல்ல என ஆவேசமாக விமர்சித்துள்ளார். அடடா, என்ன நடந்ததுன்னு பாப்போம். கனடாவுல சீக்கிய மக்கள் ஆதரவுக்காக ஜஸ்டின் ட்ரூடோ காலிஸ்தானி அமைப்புகளுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் பேசினது பெரிய சர்ச்சையாச்சு. அவரு கட்சியிலேயே அவருக்கு எதிரா தீர்மானம் போட்டு இப்போ மார்க் கார்னி புதுசா பிரதமரா வந்திருக்காரு. மார்க் கார்னி இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையேயான உறவை சரி செய்ய எடுத்த முயற்சிகளை பெண்டகன் முன்னாள் அதிகாரி மைக்கேல் ரூபின் பாராட்டியிருக்காரு. ட்ரூடோவோட செயல்பாடுகளை இந்தியா நீங்க உதைச்சு விளையாடுற கால்பந்து இல்ல, அது ஒரு நட்பு நாடுன்னு ரொம்ப கோவமா பேசியிருக்காரு. மார்க் கார்னியோட ராஜதந்திரத்தை புகழ்ந்து ஜி செவன் மாநாட்டுக்கு நம்ம பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்ததையும் வரவேற்றிருக்காரு. ட்ரூடோவோட செயல்பாடுகள் கனடாவின் உண்மையான எண்ணம் இல்லை என்றும் கனடா என்றுமே இந்தியாவின் நட்பு நாடுதான் என்பதையும் மார்க் கார்னி உணர்த்தி வருவதாகவும் சொல்லியிருக்கிறாரு. ட்ரூடோ ஆட்சியில அமெரிக்கா கனடா உறவுலையும் மோதல் இருந்துச்சு. ஆனா மார்க் கார்னி வந்ததும் பேச்சுவார்த்தைகள் சுமூகமா போயிட்டு இருக்கு. இந்த சம்பவம் பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.